கமலா விமலான்னு பேரு ரெண்டு பேரும் கூட பிறந்த அக்கா தங்கச்சி தான் ஒன்னு நிர்மலா காலேஜ்ல படிக்குது ஒன்னு சூப்பர் மார்க்கெட்ல வேலை செய்யுது நம்பர் இருபத்தி ஒண்ணு எஸ் என் ரெங்கப்ப நாயுடு வீதி போதுங்களா வேற ஏதாவது தகவல் வேணுங்களா போதும் போதும் இதை வெளியே நீ யார்கிட்ட சொல்ல வேணாம் அடிக்கடி இந்த வீதி பக்கம் வரணும்டா சில்லற ஏதாச்சும் வேணா கேட்டு வாங்க கையே காமிச்சு விட்டுறோம் சரிங்க என்னடா அலங்காரம் எல்லாம் பலமா நடக்குது ஏதாவது ப்ரோக்ராமா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஏகப்பட்ட படம் ரிலீஸு என்னென்ன தேட்டர்ல என்னென்ன படம்னு பார்த்து வச்சிருக்கேன் நீ நேரம் வீட்டுக்கு போயிட்டு வந்துரு அதுக்குள்ள வெங்கடான வந்துருவான் மூணு பேர் ஒரு ஷோக்கு போயிருவான் சினிமாவா வா சே நேத்து சயின்ஸ் ஷோ முதல் நேத்து சயின் ஷோ சினிமாலாம் வேளாண்டாம் வேற ஏதாவது ப்ரோக்ராம் சொல்லு ஒன்னு பண்ணு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போலாமா டே விட ஒரு அருமையான ஐடியா இன்னைக்கு வந்து உமன்ஸ் பாலிடெக்னிக்ல இன்னைக்கு சாயங்காலம் காலேஜ் டே பக்கத்து வீட்டு பிள்ளை பிடிச்சி மூணு டிக்கெட் எடுத்து வச்சிருக்கேன் இருக்கும் கண்கொள்ளா காட்சி அதுக்கு போலாமா காலேஜுக்கே ஐயோ அங்க வேண்டாம்டா என்னோட அண்ணனுங்க அங்க வந்துருப்பானுங்க அப்புறம் வீட்டுக்கு வந்து புத்தர் மாதிரி என்ன எதிர்பானுங்க உங்க அண்ணமா ரெண்டு பேரும் தான் கல்யாணம் ஆயிடுச்சு அப்புறம் பிள்ளை காலேஜ் அவங்களுக்கு என்ன வேலை இருக்கவங்க எல்லாம் இணைஞ்சல் பண்ற மாதிரி வேண்டாம் எதுக்கு வெங்கடா அவங்க அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கும் கொஞ்சம் என்னடா வெங்கடா வர்றான்னு நினைக்கிறேன் ஏன்னா அவன் சைக்கிள்ல தான் பெல்ல ஒண்ணு தவிர்த்து பாக்கி எல்லாமே சத்தம் போடும் என்ன வெங்கடல்ல வேலையெல்லாம் முடிஞ்சு வந்துட்டாப்பல் இருக்கு அஞ்சு மணி ஆனா சங்குதில்ல

நான் குடு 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 எடுத்துக்கோ சிரிப்பு என்ன வேண்டி இருக்கு சிரிப்பு சிகரெட் வாங்குறது சிரிப்பா ஏன் நீங்களும் சீக்கிரம் வாங்குறது இல்லையா இல்ல இல்ல அதுக்கு சிரிக்கல வெளிய குருவாவும் சரிக்குல பார்த்து ஏதோ பொருட்காச்சி இருக்காச்சுன்னு சொன்னானே அதுக்கு தா ஆமாண்டா எங்களுக்கு வசதி இல்ல இருக்கிறத வச்சுதான் காலம் வர வேண்டியிருக்கு இதுல கிண்டல் என்ன வேண்டியது கிண்டல் ஓச்சு காத்து பின்ன என்னடா பின்ன வேலைய விட்டோன்னே வீட்டுக்கு கூட போகாம இவனை பாக்க வரேன் பாரு அண்ணன் திரும்புறா உனக்கு சரி விடுறா டே சும்மா ஏதாவது விளையாட்டுக்கா சொன்னா அதுக்கா மூஞ்சி மூணு வச்சுட்டா விடுற இப்ப என்ன ப்ரோக்ராம் சொல்லு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான் சினிமாவுக்கு போலாங்கிறேன் வேண்டாங்கிறேன் என்ன பண்ணலாம் எனக்கு தெரியாது எங்கேயோ போங்க நான் வரல உடனே மூஞ்ச மூணு வச்சுக்கவே கொஞ்சம் சிரிடா டே சொல்ற டே சரிடா காந்திபுரம் மூணாம் நம்பர் வீதிக்கு போலாம் என்ன அங்க வீட்டுக்கு வீடு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பதினேழு வயசு ஆஹா அதாவது சாயந்தரம் ஆறு மணிக்கு வாசத்தடிச்சு கோலம் போறதுக்கு அப்படி வாசப்பட்டு இறங்கி வரும் பாரு அந்த அழகு இருக்குதே கண்கொள்ளா காட்சிடா அட அடா அட அடா இங்க பாக்குறதா அங்க பாக்குறதா இத பாக்குறதா அத பாக்குறதா எனக்கு மட்டும் விடுந்த ஏரியாவுல இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் அட இல்லாட்டி போகுது இங்க இருக்கிற யாரோ ஒரு பொண்ணோட அண்ணன் நமக்கு தோஸ்தா இருந்திருந்தா அவன் எல்லா பிள்ளைகளையும் சரி சரி சும்மா பேசிருந்தா பார்த்தா பிரதர் ஒவ்வொரு வீட்லையும் போய் நின்னு ஒவ்வொரு பொண்ணு கிட்டையும் ரெண்டு ஒரு வார்த்தை பேசிட்டு போறோம் என்ன வேண்டாண்டா இது காந்திபுரம் ஏரியா ரவுடிங்க ஏரியா கொஞ்சம் ஏமாந்த முதுல டின்னு கட்டி விட்டுருவானுங்க அழகா பார்ப்போம் பேசாம போயிடுவோம் இவன் ஒரு தொடர் நினைக்கிற ஏன்னா பேசுதானா போய் கண்ணே மணியே முத்தான பேச போறான் அழகா போய் நின்று பேசுவோம் அவங்க எல்லாம் நம்மளை பார்த்து ஐயோ பாவம் அப்பாவிங்க உலகம் தெரியாதவங்க இன்ன சென்ட் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு செட்டப்பா பேசுவோம் புரியுதா என்னடா முதல்ல நீ போய் பேசுறியா ஓகே இந்த பதினாலாம் நம்பர் வீட்டில் அருமையான கிளி இருக்குது என்ன பேசணும் ஏது பேசணும் ஐடியா பண்ணி வச்சுட்டேன் இந்த பாரு நீ இவங்கிட்ட முதலே சொல்லி வச்சிரு அங்க வந்து கெக்கேன்னு சிரிச்சா அப்புறம் காரிங்க போய்டும் டே கூஸ் கோயாடு அங்க வந்து ஏதாவது சிரிச்சு கிரிச்சு என்கிட்ட அடி வாங்காத இவன் எப்படி ஆக்ட் பண்ணானோ அது தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்ன நல்ல தெரியா இந்த கோம் நல்லா அழகாவே இருக்கும் அன்னைக்குதான் போட்டி எங்க வீட்டாண்ட கோலம் இப்ப பாரு சரி சரி தள்ளு நான் போடுறேன் கோலம் வேணா எந்திரிச்சு போட்டு நான் ஒரு பக்கம் போடுறேன் நீ ஒரு பக்கம் போட்டு

பேரூர் ஆத்துல ஆடி பெரு கண்ணிக்கு குளிக்க போச்சுங்க ஆத்துல குளிக்க போன என் தங்கச்சி ஆத்தோட இருக்குமாங்க என்ன இருந்தாலும் உங்க பொண்ணு மாதிரியே இருக்குங்க என் தங்கச்சியோ அதான் உங்க பொண்ண பார்த்த உடனே என் தங்கச்சி என் தங்கச்சி ஞாபகம் தெரியுமா என்னப்பா இது பொண்ணு தங்கச்சி தங்கச்சிட்டு இருக்காரு போனதுக்கு அப்புறம் டோட்டல் யாராவது பொண்ணுங்கள பார்த்தா அவன் தங்கச்சி மாதிரி இருந்தா உடனே அழக ஆரம்பிச்சிருவாங்க கூட்டிட்டு ஒரு தடவை என் தங்கச்சி பாத்துக்கற கொஞ்சம் வர சொல்லுங்க சார் இன்னொரு தடவை முருகா அப்பனே விநாயகா முப்பாத்தம் கடையில் ஓரமா நின்னு ஒரு தம் அடிச்சுட்டுங்க புரிய <laughs> <laughs>